கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பான வழக்கை நடுவண் புலனாய்வுத்துறை விசாரிக்க உச்சநீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. கரூரில் கடந்த மாதம் 27ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் பரப்புரை மேற்கொண்ட போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் காவல்துறை அதிகாரி அஸ்டா கர்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்து ஆணையிட்டது. இந்த ஆணைக்கு எதிராக தவெக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த மனு நீதிபதிகள் மகேஸ்வரி, அஞ்சரியா ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் இன்று தீர்ப்பளித்த உச்சநீதிமன்றம் கரூர் கூட்ட நெரிசல் நிகழ்வை நடுவண் புலனாய்வுத்துறை விசாரிக்க ஆணையிட்டது. அந்த விசாரணையை கண்காணிக்க ஒரு சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்படும். அந்த குழுவுக்கு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமை தாங்குவார் என்றும் கூறப்பட்டுள்ளது. அந்த குழுவில் 2 IPS அதிகாரிகள் இடம்பெறுவார்கள். இந்த சிறப்பு விசாரணை குழு நடுவண் புலனாய்வுத்துறை மேற்கொள்ளும் விசாரணையை தொடர்ந்து கண்காணிக்கும் என உச்சநீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. இந்நிலையில் கரூர் வழக்கில் நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணை கோரி தாங்கள் மனு தாக்கல் செய்யவே இல்லை என உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளனர். குடும்பத்தை பிரிந்து சென்ற தங்களுக்கு தொடர்பில்லாத பன்னீர்செல்வம் பணத்திற்காக வழக்கு தொடர்ந்துள்ளதாக உயிரிழந்த சிறுவனின் தாயார் சர்மிளா என்பவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் தன்னை ஏமாற்றி கையொப்பம் பெறப்பட்டதாக செல்வராஜ் என்பவரும் குற்றம் சாட்டியுள்ளார். கரூர் துயர நிகழ்வு தொடர்பாக நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணை கோரிய இந்த மனு தாக்கலில் மிகப்பெரிய மோசடி நடைபெற்றிருப்பதை உச்சநீதிமன்றம் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு சார்பில் முறையிடப்பட்டது. இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அதனை கருத்தில் கொண்டு நடவடிக்கை எடுப்போம் என நீதிபதிகள் தெரிவித்தனர்.